அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதலா விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. இந்த புத்தாண்டுல நம்ம மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டானது ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை ஒன்னாம் தேதி தான் பிறக்க இருக்குது. சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாள்ல தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியல்ல நாற்பத்தி ஏழாவதா வரக்கூடிய விசுவாசுவ ஆண்டு தான் வந்து பிறக்க இருக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான தமிழ் புத்தாண்டுல மிதுன ராசிக்காரர்கள் எப்படி ஜொலிக்க போறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். இந்த புத்தாண்டுல கிரகங்களினுடைய பெயர்ச்சி, கிரகங்களினுடைய சேர்க்கை, இதன் மூலமா மிதுன ராசிக்கு மிகவும் அற்புதமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி நடந்திருக்கக்கூடிய நிலையில இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கியதும் வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய படி ஏப்ரல் இருபத்தி ஆறுல ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதோட மே பதினாலுல குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டுல ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் காரணமா கிரக பார்வை எப்படிப்பட்ட தாக்கத்தை மிதுன ராசிக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மிதுன ராசிக்கு கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லாபஸ்தானமான மேச ராசியில சூரியன் வந்து உச்சம் பெறாரு. விரயஸ்தானத்துல இருக்கும் குரு அடுத்த மாதம் வந்து உங்கள் ராசிக்கு மாற இருக்கிறாரு. தனஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது மே பதினெட்டுல தைரியஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரன், கர்மஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய நால்வரும் சஞ்சரிக்கின்றனர். மே பதினெட்டாம் தேதி ராகு பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல மிதுன ராசிக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய திறமைகளை வளர்த்து கொண்டு மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய நமது மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆண்டு விரயஸ்தானத்துல இருக்கும் குரு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வருவது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுது. அதே போல மூன்றாம் வீட்டுல கேது, பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறது மிக பெரிய மிக பெரிய வளர்ச்சியை தரக்கூடியதா, மிக நற்பலன்களை தரக்கூடியதா இருக்க போகுது. இந்த ஆண்டு தொடக்கத்துல மே பதினாலுல குரு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு மாற இருக்கிறாரு. ஜென்ம குருவாக அமர்வதால மிதுன ராசிக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்க போகுது. குரு ராசியில இருப்பதை விட அவரினுடைய பார்வை பாக்கியஸ்தானம் மீது விழுவதால லாபம் வந்து ரொம்பவே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் வீடான மனைவி துணை ஸ்தானத்துல விழுவதால திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை துணை அமைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவினுடைய பார்வை வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விழுறதுனால குழந்தை பேரு, பூர்வீக சொத்து சேர்றது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. வீட்டுல கூடிய சீக்கிரம் சுப காரியங்கள் நடக்க இருக்குதுங்க. இந்த ஆண்டு தொடங்கியதுமே ஏப்ரல் இருபத்தி ஆறு மே பதினெட்டுல வாக்கிய பஞ்சாம் மே பதினெட்டுல திருக்கணித பஞ்சாங்கத்தோட படி ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்க இருக்குது. இந்த பெயர்ச்சியால கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் மாறுவதால ராகு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறதுனால பல விதத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்க, குறிப்பா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வியாபாரத்துல தொடர்பான விஷயங்கள்ல விரும்பிய வெற்றியை பெற போறீங்க. இந்த ஆண்டு உங்கள் முயற்சிகள் எண்ணங்களுக்கு ஏற்ற சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் முயற்சிகளையும் கடின உழைப்புகளையும் கைவிட வேண்டாங்க. அதனால உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகள் தான் உண்டாகும். சில பேருக்கு வெளிநாடு அடிக்கடி செல்ல வேண்டி கூட வாய்ப்பு இருக்குது. அதனால உறக்கம் வந்து கெடும். கணவன் மனைவி இடையே சிறு பிரிவுகள் கூட ஏற்படலாம். வம்பு வழக்குகள் எல்லாமே தீர்வுக்கு வருங்க. குழந்தைகளால உங்களுக்கு லாபம் கிட்ட போகுது. முதலீடுகளின் மூலமா நஷ்டம் காண போறீங்க. உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் முதலீடு விஷயத்துல ஏமாறலாம். அவர்களுக்கு அதை பற்றி நீங்கள் தெரிவிக்க வேண்டியிருக்கும். வெளியிலிருந்து வரக்கூடிய பணம் உங்களை வந்து அடையும். தொழில்ல சிறு சிறு தடைகள் கூட இருக்கலாங்க. வருமானம் வந்து திருப்திகரமாக இருக்கலாம். பங்கு சந்தை மூலம் லாபங்கள் கிடைக்குங்க. குழந்தைகளால உபரி வருமானம் வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வேலையின் மூலமா வரும் வருமானம் சிறிது தடைபடலாம். அதில் நீங்கள் எச்சரிக்கையாக கையாள கையாள வேண்டும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு த பிரச்சனைகள் இருந்து வரலாம். எல்லாமே முடிந்து கூடிய விரைவில் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும். கர்வத்தை விட்டொழித்தால் வெற்றி காண்பீர்கள். மாணவர்கள் குறிப்பாக முதுகலை பயிலும் கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில ரொம்பவே சிறப்பாக செயல்படுவீங்க. சக மாணவர்களுக்கிடையே பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு உயரப்போகுது. உங்களினுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதா இருக்க போகுது. குடும்பத்துல திருமண நிகழ்வுகள் நடந்தேற போகுது. வாழ்க்கையில மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல தமிழ் ஒரு நல்ல தமிழ் புத்தாண்டா உங்களுக்கு இந்த புத்தாண்டு அமைய இருக்குதுங்க. வேலையை மாற்ற முயற்சி செய்பவர்களா இருந்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. இதுவரை உங்களினுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குங்க. உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுல பணியிடத்துல புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு உங்களினுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல மன அமைதியோட ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் சில சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதனால நீங்க தியானமே தியானத்தை மேற்கொள்ளுங்க. வெளியில சாப்பிடக்கூடிய உணவுகளை தவிர்த்துடுங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் உண்டாகும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா முடிந்த அளவு அதனோட தர்மங்களும் செஞ்சுவாங்க. இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தீமைகள் எல்லாமே விலகி அனைத்து விதமான நற்பலன்களும் உண்டாகுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகுதுங்க. அதற்கு இந்த அம்மன் வழிபாடும் முருகர் வழிபாடும் நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நல்ல வெற்றியை பெறுங்க. நன்றி, வணக்கம்.